Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C driver cum conductor exam, Madras high court exam, office assistant, chobdar, watchman இந்த போஸ்டிங்கெல்லாம் வரக்கூடிய பொது அறிவு வினாக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இதில் ஒரு தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ ஆன்சர் கரெக்டாக அட்டன் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்த்துக்காங்க. இந்த கொஸ்டின்ஸ் நான் எங்கேருந்து கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எக்ஸாம்லேருந்து கொடுத்துருக்கேன். இது டென்த் லெவல் போஸ்டிங்குரிய எக்ஸாம். இதுலேருந்து சில கேள்விகள் உங்களுக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நான் கொஸ்டின்ஸ் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். பார்க்கலாம் வாங்க. பின்னலாடைகளை ஏற்றுமதி செய்யும் திருப்பூரின் வேறு பெயர். ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தர ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. பின்னலாடைகளின் நகரம், இதுதான் திருப்பூரோட வேறு பெயர். உங்களுக்கு வந்து சிம்பிளாக எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டலாம். பின்னலாடைகளின் நகரம் எது அப்படின்னு கொடுத்து திருப்பூர், சென்னை இது போல் ஆப்ஷன் கொடுத்து கொடுத்துடலாம். திருப்பூர் ஞாபகம் வச்சுக்காங்க. இப்போ மற்ற ஆப்ஷனுக்கும் நம்ம வந்து ஆன்சர் தெரிஞ்சுக்கலாம். நூல் கிண்ணம், அதாவது நூல் கிண்ணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. இது வந்து நான் வெப்சைட்டில் தான் ரெஃபர் பண்ணேன். இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அது போல் எஃகு நகரம், எஃகு நகரம் அப்படிங்கிறது ஜாம்ஷெட்பூர். இது எங்கன்னா ஜார்க்கண்டில். இந்தியாவோட எஃகு நகரம் ஜாம்ஷெட்பூர். இது இருக்கக்கூடிய இடம் ஜார்க்கண்ட். ஆசியாவின் டெட்ராய்ட், இது எல்லாருக்குமே தெரியும், சென்னை. ஸோ இதுவும் பார்த்துக்காங்க, இதுவும் மறக்காமல் பார்த்துக்காங்க. தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் எது? ஈரோடு. ஆக்சுவலாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தருமபுரி இருக்கும். ஆனால் நியூ எடிஷன் புக்கு வந்து நியூ எடிஷன் படி ஈரோடு தான் இப்போ கரெக்டான ஆன்சர். அது தெளிவாக தெரிஞ்சுக்காங்க. தமிழ்நாட்டில் எத்தனை ஈரநிலங்கள் உள்ளன? இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நாலு ஈரநிலங்கள் உள்ளன. ரூபாய் பதினைந்தாயிரத்துக்கு ஆறு சதவீதம் ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் இரண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையேயுள்ள வித்தியாசம் என்ன?
நீங்கள் கொஸ்டின் பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் போடுங்க, நான் ஆன்சர் சொல்லிடுறேன். ரூபாய் ஐம்பத்தி நாலு. இது போல் கேள்விகள் வட்டி கணக்கு எல்லாமே நம்ம ஆல்ரெடி வீடியோஸில் நிறைய போட்டிருக்கோம். தேவைன்னா இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். T N S T C M H C driver எக்ஸாம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மேக்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதில் எல்லாமே வட்டி கணக்கு கூட கவர் ஆகும். சரி, இப்போ தெரிஞ்சவங்க அடுத்த கொஸ்டின் போயிடுங்க. தெரியாதவங்களுக்கு நான் ஃபார்முலாவோட சொல்கிறேன். இப்போ இவங்க கேட்டிருக்கக்கூடியது தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையில வித்தியாசம். இதுக்கு ஃபார்முலா என்னன்னா P into R divide by hundred whole power n. இந்த பி அப்படிங்கிறது பிரின்சிபல் அமௌண்ட்டு. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பிரின்சிபல் அமௌண்ட்டுங்கிறது பதினஞ்சாயிரரூபா கொடுத்துருக்காங்க. அதை இங்கே போட்டுக்கலாம். ஆர் டிவைட் பை ஹண்ட்ரட், ஆறுங்கிறது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு, ஆறுங்கிறது ஆறு சதவீதம். அப்போ ஆறு. இந்த ஹண்ட்ரட் வந்து ஃபார்முலாலே வரக்கூடியது. அந்த ஹோல் பவர் என் கொடுத்துருக்காங்களே, நம்பர் ஆஃப் இயர்ஸு இரண்டு ஆண்டுகள். அப்போ மேலே போட்டுக்கலாம் இரண்டு ஆண்டுகள். இப்போ இது மாதிரி மூணு ஜீரோ இருக்குது, இங்கேயும் ரெண்டு ஜீரோ இருக்கு இல்லையா? அப்போ ஜீரோ ஜீரோ இருக்கும்போது நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம். அதனால் நீங்கள் இந்த ஆறு பை ஹண்ட்ரட் அப்படியே சுருக்கவே வேணாம். அப்படியே நம்ம வந்து ரெண்டு டைம் போட்டு சுருக்கிக்கலாம். அது ஈஸி உங்களுக்கு. அதாவது ஆறு பை ஹண்ட்ரடை வகுக்க வேணாம்னு சொல்கிறேன். தனியாக போட்டுறேன். ஆறு டிவைட் பை ஹண்ட்ரட் இன்ட்டு ஆறு டிவைட் பை ஹண்ட்ரட். ஏன் இங்கே ரெண்டு தடவை போடுறேன்னா இங்கே ஹோல் பவர் டூ இருக்குது, அதனால இதை அப்படியே நம்ம வந்து ஈஸியாக க்ராஸ் பண்ணிடலாம். இந்த ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ போயிடுச்சு. இங்கே ஒரு ஜீரோ போகும், இங்கேயும் ஒரு ஜீரோ போயிடும். ஆனால் இங்கே பத்து இருக்குது, அஞ்சால் வகுப்படும். ஈரஞ்சு பத்து, இங்கே போட்டுக்கிற ரெண்டை மூணு அஞ்சு பதினஞ்சு. மறுபடியும் இந்த ரெண்டு இருக்கு இல்லையா, இங்கே அடிக்கலாம். மூணு ரெண்டு ஆறு. இப்போ பாருங்கள், மீதி இருக்கிறது என்னது? மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு ஆறு, மூணு மூணு ஒன்பது, ஒன்பது ஆறு ஐம்பத்தி நாலு. ஸோ இதற்குரிய விடை ரூபாய் ஐம்பத்தி நாலு. செல்லின் ஆற்றல் மையம் அல்லது செல்லின் ஏடிபி தொழிற்சாலை எனப்படுவது? செல்லோட ஆற்றல் மையம் மைட்டோகாண்ட்ரியா. இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், அந்த இயரில் நடக்குது ஒரு டூ த்ரீ இயர்ஸ் கொஸ்டின் பேப்பரில் இது போல் உங்களுக்கு தகுந்த கொஸ்டின்ஸ் வந்தால் நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். அப்படியே வந்து கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆகும். இன்னொரு கொஸ்டினும் ரிப்பீட் ஆகுது, நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை. வைரஸ். வைரஸ்க்கு தான் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்பு உண்டு. அருங்காட்சியகங்களில் உள்ள பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாக்க பயன்படும் வாயு எது?
இயற்கை வாயு. கீழ்கண்ட தேசிய பூங்காக்களில் தவறாக பொருந்தியுள்ளது எது? இந்த கன்ஹா தேசிய பூங்கா இங்கே வந்து தவறாக பொருந்திருக்கு. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் இருக்குது. கன்ஹா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம். இதெல்லாம் சரியானது, இதெல்லாம் பார்த்துக்கங்க. கிர் தேசிய பூங்கா குஜராத்தில் தான் இருக்குது. கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்டில் இருக்குது. ரந்தம்போர் தேசிய பூங்கா ராஜஸ்தானில் இருக்குது. இந்த கேள்விகள் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் புக்லேயும் உண்டு, அதே போல் ஹையர் லெவல் புக்லேயும் உண்டு. அதனால் இதெல்லாம் பார்த்துக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் ஐக்கிய நாடுகள் நடத்திய காலநிலை மாற்ற மாநாடு எங்கு நடைபெற்றது? கிளாஸ்கோ. இந்த கேள்வியும் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆயிருக்கு. மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எக்ஸாமில் இதே கேள்வி கேட்டிருக்காங்க. இது வேற ஒரு எக்ஸாம், இப்போ நான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கொடுத்துட்ருக்காது டென்த் லெவல் எக்ஸாம். ஆனால் சேம் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. கிளாஸ்கோ தான் இதற்குரிய விடை. மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. ஒரு சூடேற்றி நாற்பது நிமிடங்களில் மூன்று அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. இரண்டு மணி நேரத்தில் அது பயன்படுத்தும் மின்சார அலகுகளின் எண்ணிக்கை. இதற்குரிய விடை ஒன்பது அலகுகள். அதை எப்படி நான் இப்போ சொல்லிடுறேன். இப்போ நாற்பது நிமிடங்களில் நாற்பது வந்து கீழே போட்டுக்கணும். எவ்வளோ அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்துது? மூன்று அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்துது. இப்போ அவங்க இரண்டு மணி நேரத்துக்கு கேட்டிருக்காங்க. இப்போ இவங்க நிமிடங்களில் கொடுத்துருக்கிறதுனால நம்ம மணி நேரத்தை நிமிடமாக மாற்றிக்கணும். அப்போ இரண்டு மணி நேரத்துக்கு எவ்வளோ நிமிடங்கள் வரும்னு பாருங்கள். ரெண்டு இன்ட்டு அறுபது உங்களுக்கு நூற்றி இருபது நிமிடங்கள் வரும். அப்போ அந்த நூற்றி இருபது தான் இங்கே பெருக்கணும். உங்களுக்கு எவ்வளோ நிமிடங்களுக்கு வேணுமோ அதை வந்து நம்ம பெருக்கிக்கணும். எப்போவுமே கொடுத்துருக்கக்கூடிய நிமிடங்களை கீழே போட்டுக்கிறோம். எவ்வளோ அலகுகள் சொல்கிறாங்களோ அதை மேலே போட்டுக்கிறோம். மூணுங்கிறது இவங்க வந்து இரண்டு மணி நேரத்துக்கு கேட்டிருக்கிறனால இன்ட்டு நூற்றி இருபது போடுறோம். இந்த ஜீரோ ஜீரோ போயிடும். மூணாங்க பன்னெண்டு, மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ஒன்பது அலகுகள் தான் இதற்குரிய விடை. இது சிம்பிளாக நீங்கள் வந்து ஒரு மனக்கணக்கில் கூட போடலாம். நாற்பது நிமிடங்களா, அப்போ உங்களுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு எவ்வளோ நிமிடங்கள் வருது? நூற்றி இருபது நிமிடங்கள். இப்போ நாற்பது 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 மூணு தடவை கூட்டிட்டா உங்களுக்கு நூற்றி இருபது வருது இல்லையா? அதே போல் மூணு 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 இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது அலகுகள் வரும். அப்படியே கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
எண்பத்தோரு மாணவர்கள் நானூற்றி நாற்பத்தெட்டு மீட்டர் நீளமுள்ள சுவரில் ஒரு ஓவியத்தை ஐம்பத்தாறு நாட்களில் வண்ணமிடுவர். நூற்றி அறுபது மீட்டர் நீளமுள்ள அது போன்ற ஒரு சுவரில் இருபத்தேழு நாட்களில் அந்த ஓவியத்தை வண்ணமிடும் மாணவர்களின் எண்ணிக்கை. இது போல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது வந்து ஒர்க் பேஸ்டு சம், வேலை வேலை சம்மந்தப்பட்ட சம். இதுக்கு ஒரே ஃபார்முலா தான். உங்களால் தெரியும், இது ரெகுலராக வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க ஆன்சர் போட்டுட்டு போங்க. ஆன்சர் வேணால் நான் சொல்லிடுறேன். சிக்ஸ்டி வரும். M one into T one divide by W one is equal to M two into T two divide by W two. இதான் இதுக்குரிய ஃபார்முலா. எம் ஒன் அப்படின்னா எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, அது மென்னோ விமனோ எத்தனை பேர் வேலை செய்கிறாங்களோ அதை இங்கே போட்டுக்கணும். எண்பத்தோரு மாணவர்கள், எண்பத்தி ஒன்று இன்ட்டு டி ஒன் அப்படின்னா டைமு. டைம் அப்படிங்கிறது இங்கே நேரம் இல்லை நாட்கள் எது வேணால் குறிக்கும். ஐம்பத்தாறு நாட்கள், அப்போ ஐம்பத்தாறு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டே போட்டுக்கிறோம். நானூற்றி நாற்பத்தெட்டு மீட்டர் நீளமுள்ள சுவர், அந்த நீளம்னு கொடுத்துருக்காங்களே அதுதான் இங்கே ஒர்க்கு, அது முடிச்சிருக்காங்க. நானூற்றி நாற்பத்தி எட்டு கீழே போட்டுக்கிறோம். Is equal to M two, அதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா எத்தனை பேர்னு தெரியாது, அதை அப்படியே வச்சுக்கலாம். எம் டூ அப்படியே வச்சுக்கிட்டு டி டூ அப்படிங்கிறது இங்கே நாட்கள், இங்கே மறந்துருக்கு நான் சொல்லிடுறேன்னா இருபத்தேழு நாட்கள், இருபத்தேழு போட்டுக்கிறோம். டிவைட் பை இவங்க எவ்வளோ மீட்டர் நீளம் கொடுத்துருக்காங்க, நூற்றி அறுபது, அதை இங்கே போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு எம் டூ தான் தெரியணும். அப்போ எம் டூ மட்டும் அந்த சைடு வச்சுக்கிட்டு மீதி எல்லாமே இந்த சைடு கொண்டு வந்துடணும். மீதி இந்த சைடு கொண்டு வரும்போது என்ன ஆகும்னா இந்த நூற்றி அறுபதுங்கிறது மேலே வந்துடும், நூற்றி அறுபது மேலே வந்துடும், அடிச்சிட்றேன். இருபத்தேழுங்கிறது கீழே வந்துடும், டிவைட் பை இருபத்தி ஏழு. இது எல்லாத்தையுமே நீங்கள் கிராஸ் பண்ணுங்கள். கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் அறுபது வரும். இது பார்த்துக்கோங்க, நூற்றி அறுபது இன்ட்டு எண்பத்தொன்று இன்ட்டு ஐம்பத்தி ஆறு டிவைட் பை இருபத்தி ஏழு இன்ட்டு நானூற்றி நாற்பத்தி எட்டு. இதை வந்து கிராஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும் அறுபதுன்னு. முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தாறு மற்றும் தொண்ணூற்றி ஒன்றால் வகுக்கும்போது மீதி ஏழை தரக்கூடிய மிக சிறிய எண் எது? ஸோ இது போல் கேட்குறாங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய வேல்யூக்கு நீங்கள் வந்து எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து ஏழோட நீங்கள் கூட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உரிய ஆன்சர் வந்துடும். இப்போ முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்று, இதுக்கு ஆன்சர் வேணால் சொல்லிடுறேன், தெரிஞ்சவங்க அடுத்த சம் போய்க்காங்க. மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு. எல்சிஎம் தெரியாதவங்க பார்த்துக்கோங்க எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. மீ சீமா. இப்போ இந்த முப்பத்தஞ்சு ஐம்பத்தாறு தொண்ணூத்தொன்று இருக்கு இல்லையா, இதை என்ன பண்ணலான்னா முதல்ல வந்து ஏழால் வகுப்படும்.
ஐஏழு முப்பத்தஞ்சு, எட்டு ஐம்பத்தாறு, ஒரு ஏழு, மீதி ரெண்டு வருதுன்னா இருபத்தொன்று, மூவேழு இருபத்தொன்று. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எதுவுமே நம்ம காமனாக வகுக்க முடியாது. அஞ்சு எட்டு பதிமூணு ஏதாவது காமனாக ஒரு நம்பரால் வகுப்படுமா அப்படின்னா வகுப்படாது. அப்போ இந்த எண்கள் எல்லாத்தையுமே பெருக்கணும். ஏழு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு எட்டு இன்ட்டு பதிமூணு. இதை பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர்னா மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பது. இதான் ஆன்சராக வரும். இங்கே ஏழை தரக்கூடிய மிக சிறிய எண் கொடுத்துருக்காங்க இல்லையா, மீதி ஏழுன்னு கொடுத்ததுனால ஏழை நீங்கள் ப்ளஸ் பண்ணிக்கணும். ப்ளஸ் பண்ணிங்கன்னா மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு வரும். இதுதான் இந்த கொஸ்டினுக்குரிய விடை. இதான் இதற்குரிய விடை. முந்நூற்றி தொண்ணூத்தாறு, ஐநூற்றி நாலு, அறுநூற்றி முப்பத்தி ஆறு ஆகியவற்றின் மீ போவா காண்க. மீ போவா தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஆன்சர் வந்து நான் சொல்லிடுறேன், பார்த்துட்டு போங்க. பன்னெண்டு தான் வந்து இதற்குரிய விடை. ஸோ இது தெரியாதவங்க மீப்போவா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத வேணால் தெரிஞ்சுக்காங்க. எல்சிஎம்க்கு தான் நம்ம ஒன்றா போட்டு எல்லாத்தையுமே வகுத்து பார்ப்போம், சரிங்களா? ஆனால் இது போல் மீப்போவா மீப்போர் பொது வகுத்தி கேட்டாங்கன்னா நீங்கள் தனித்தனியாக தான் போடணும். அது எப்படின்னா இப்போ முந்நூற்றி தொண்ணூத்தாறு இருக்கு இல்லையா, இதுக்கு தனியாக போடணும். அந்த மூணு நம்பருக்குமே தனித்தனியாக போடணும். இப்போ மூணால் வகுப்படும். ஒரு மூணு மூணு, மூணு ஒம்பது, ஈரு மூணு ஆறு. அடுத்து பாருங்கள், மூணு வாய்ப்படை போட்டுக்கலாம். நான் மூணு பன்னெண்டு, மீதி ஒன்று, நான் மூணு பன்னெண்டு. இப்போ ரெண்டு போட்டுக்கலாம். மறுபடியும் ரெண்டு, இங்கே பதினொன்று வாய்ப்பாடு தான் வரும், வேறு எதுவும் வராது, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஐநூற்றி நாலு, ரெண்டாவது வாய்ப்பாடு போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு நாலு, இங்கே ஜீரோ இருக்குது, அப்போ இங்கே ஒன்று சேர்த்துக்கிறோம். ஐ ரெண்டு பத்து, ரெண்டு ரெண்டு நாலு. மறுபடியும் ரெண்டாவது வாய்ப்பாடு, ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று வருது இல்லையா, ஆறு ரெண்டு பன்னெண்டு. மறுபடியும் மூணால் வேணால் வகுத்துக்கலாம். நான் மூணு பன்னெண்டு, இரு மூணு ஆறு. மறுபடியும் ரெண்டால் போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு. இப்போ மூணாவது வாய்ப்பாடு போடலாம். மூணாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா ஏழு மூணு இருபத்தொன்று வரும். இதோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஏழால் தான் வகுப்படும், சரிங்களா? இப்போ இந்த ஃபேக்டர் வேணால் எழுதி வச்சுக்கலாம், ஏன்னா அடுத்து போகிறதுக்கு இங்கே இடம் இருக்காது. இப்போ என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்காங்க. இதில் காமனாக இருக்கக்கூடியது இதில் ஒரு பதினொன்று இருக்குது, ஏழு இருக்குது, அது காமனாக இல்லை. மீதி என்ன இருக்குன்னு பாருங்கள். மூணு இருக்குது, மூணு வந்து ரெண்டு தடவை இருக்குது, அப்போ மூணு ஸ்கொயர் போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு தடவை இருக்குது, ரெண்டு ஸ்கொயர் போட்டுக்கலாம். இங்கே என்ன இருக்குது பாருங்கள், ரெண்டு மூணு தடவை இருக்குது, இந்த இதில் சொல்கிறேன். அது போல் மூணு ரெண்டு தடவை இருக்குது, அப்போ மூணு ஸ்கொயர் வேல்யூ, ரெண்டு க்யூப் வேல்யூ. இப்போ ரெண்டு வந்து மூணு தடவை போட்டுக்கிட்டோம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுதி கூட தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அறுநூற்றி முப்பத்தாறுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி போடணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சிக்ஸ் த்ரீ சிக்ஸு மூணாயிரப்படை இரு மூணு ஆறு ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு, மறுபடியும் ரெண்டு போட்டுக்கலாம். இங்கே ஜீரோ, ஏன்னா அடங்காது ஒன்றில், அதனால். இப்போ ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு ஐ ரெண்டு பத்து, மூணு ரெண்டு ஆறு. இதுக்கப்புறம் நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ண முடியாது. ஐம்பத்தி மூணு இங்கே என்ன இருக்குன்னா மூணு இன்ட்டு ரெண்டு ஸ்கொயர் இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து இதோட வேல்யூ வந்து அறுநூற்றி முப்பத்தாறுக்கு இதுதான் கண்டுபிடிச்சிருக்கோம். ஆல்ரெடி முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு கண்டுபிடிச்சிருந்தோம் இல்லையா, அந்த வேல்யூ வந்து நோட் பண்ணிக்காங்க. அங்கே என்ன வேல்யூ இருந்துச்சு அப்படின்னா மூணு ஸ்கொயர் இன்ட்டு ரெண்டு ஸ்கொயர் இருந்துச்சு ஃபஸ்ட்டு வேல்யூக்கு. அடுத்து மூணு ஸ்கொயர் இன்ட்டு ரெண்டு க்யூப் வேல்யூ இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணணும், எப்போவுமே பார்த்தீங்கன்னா மீப்பெரு பொது வகுத்திக்கு நீங்கள் சின்ன வேல்யூ தான் எடுத்துக்கணும். அதாவது இருக்கிறதுலே கம்மியான வேல்யூ எது காமனாக இருக்கோ அதான் எடுத்துக்கணும். இதில் பாருங்கள், மூணில் மூணு இருக்குது, மூணு ஸ்கொயர் இருக்குது, மூணு ஸ்கொயர் இருக்குது. அப்போ எதை தான் எடுத்துக்கணும், மூணு தான் எடுத்துக்கணும். அடுத்து இங்கே ரெண்டு ஸ்கொயர் ரெண்டு க்யூப் ரெண்டு ஸ்கொயர் இருக்குது. அப்போ எதை எடுத்துக்கணும்னா ரெண்டு ஸ்கொயர் தான் காமனாக எடுத்துக்கணும். இங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது, ரெண்டு க்யூப் எடுக்கக்கூடாது. அப்போ ரெண்டு ஸ்கொயர். இப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு என்ன வரும், நாலு வரும். மூணு இன்ட்டு நாலு பன்னெண்டு. இதான் இதற்குரிய விடை. ஆன்சர் வந்து பன்னெண்டு. அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு pascal. T N S T C driver cum conductor exam prepare பண்ணுறவங்களுக்கும் மெட்ராஸ் ஹைகோர்ட் exam prepare பண்ணுறவங்களுக்கும் study material எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே போதுமான அளவு கண்டென்ட் இருக்க மாதிரி புக்ஸ் வந்து தனித்தனியாக கொடுக்குறோம். இது எல்லாமே ஸ்கூல் புக்ஸ்லேருந்து ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ், தமிழ், ஜிகே, மேக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். டிரைவர் எக்ஸாமுக்கு வந்து கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக I R T book based questions, technical questions கொடுத்துருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாங்கி படிங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு ப்ரீவியஸ் இயரில் நடந்த ஒரு நாலஞ்சு வருஷத்தில் நடந்த எல்லா கொஸ்டின்ஸுமே கம்பைல் பண்ணி அதுவே தனியாக கொடுத்துருக்கேன், ஆப்ஷனோடய கொடுத்துருக்கேன். படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறாங்க வாங்கிக்காங்க. முட்டைகள் நிரம்பிய ஒரு கூடையிலிருந்து இருபது சதவீதம் முட்டைகள் உடைந்து விட்டது. இருபத்தைந்து சதவீத முட்டைகள் விருந்தினர்களுக்காக ஒதுக்கி வைக்கப்பட்டது. மீதம் இருந்த இருபத்தி ரெண்டு முட்டைகள் குடும்ப உறுப்பினர்களால் உண்ணப்பட்டது எனில் கூடையில் இருந்த மொத்த முட்டைகளின் எண்ணிக்கை யாது? இது வந்து ஜஸ்ட் ஒரு பர்சன்டேஜ் சம்மு தான், பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஆனால் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. இது பாருங்கள், இருபது சதவீத முட்டைகள் வந்து உடஞ்சிடுச்சு. அடுத்து இருபத்தஞ்சி சதவீத முட்டைகள் விருந்தினர் கொடுத்துட்டாங்க. ஸோ நாற்பத்தஞ்சு சதவீதம் எப்படியோ ஒன்று யூஸ் ஆகிடுச்சு.
இப்போ ரிமைனிங் வந்து அவங்க சதவீதமாக கொடுக்காம முட்டையோட எண்ணிக்கையை கொடுத்துட்டாங்க. இருபத்தி ரெண்டு முட்டைன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு தெரியுது, இப்போ இருபத்தி ரெண்டுங்கிறது எவ்வளோ சதவீதமாக இருக்கணும்? ஐம்பத்தஞ்சு சதவீதமாக தான் இருக்கும். ஏன்னா நூறில் நாற்பத்தஞ்சு போனால் எவ்வளோ? ஐம்பத்தஞ்சு. ஸோ இப்போ ஐம்பத்தஞ்சு சதவீதம் வந்து இருபத்தி ரெண்டு அந்த நம்பர் தெரிஞ்சிடுச்சு. அப்போ அந்த நாற்பத்தஞ்சு சதவீதம் எவ்வளோ நம்பர்ஸ், அந்த முட்டைகளோட எண்ணிக்கையை கண்டுபிடிச்சிட்டு இந்த இருபத்தி ரெண்டோட அதை வச்சு நம்ம கூட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரே ஆன்சர் கிடச்சிரும். சரிங்களா? இப்போ அது எப்படி போடணும் அப்படின்னா இருபத்தி ரெண்டு முட்டை கொடுத்துருக்காங்களே அது மேலே போட்டுக்கலாம். இந்த இருபத்தி ரெண்டு முட்டை அப்படிங்கிறது எவ்வளோ சதவீதம்? ஐம்பத்தஞ்சு சதவீதம். அதை கீழே போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ சதவீதம் தெரியணும்? நாற்பத்தஞ்சு தான் தெரியணும். இன்ட்டு நாற்பத்தஞ்சு தெரியணும். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டுத்தையும் நம்ம கூட்டிக்கலாம். சரி, இதை அப்படியே கிராஸ் பண்ணிடலாம். ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு. இந்த பதினொன்றை நீங்கள் அடிச்சிங்கன்னா ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. இப்போ ஈர ஒம்பது என்ன வரும்? பதினெட்டு வரும். இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் ஒரு ஆன்சர் பதினெட்டு. இது வந்து நமக்கு நாற்பத்தஞ்சு சதவீதம் ப்ளஸ் ஐம்பத்தஞ்சு சதவீதம் ஆல்ரெடி நமக்கு தெரியும் இருபத்தி ரெண்டு. இது ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன வரும்? நாற்பது வரும். இதுதான் இதற்குரிய விடை, நாற்பது முட்டைகள். ஒன்று பை ரெண்டு, ஒன்று பை ஆறு, ஒன்று பை பன்னெண்டு, ஒன்று பை இருபது என்ற தொடர் வரிசையில் உறுப்பு ஒன்று பை இருபதுக்கு அடுத்த உறுப்பு என்ன? ஸோ இதற்குரிய விடை ஒன்று பை முப்பது. இது பார்த்தாலே உங்களுக்கு புரியும். நாலு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு, அடுத்து பத்து தான் கூடும். அப்போ இருபதோட பத்து கூட்டினா முப்பது. இது வந்து one by n into n plus one அந்த ஃபார்முலா படி வரும். நீங்கள் அதை போட்டு கூட குழப்பிக்க வேணாம். இது போல் மேலே ஒன்று இருந்துச்சுன்னா ஓகே, கீழே டிஃப்ரென்ஸ் எப்படி வருதுன்னு பார்த்துக்காங்க. அதை வச்சு இதுக்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். இந்த டிஃப்ரென்ஸ் வச்சு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஒன்று பை முப்பது சரியான விடை. கீழ்கண்டவற்றுள் எது தமிழ்நாட்டில் இல்லாத உயிர்கோளம் பெட்டகம்? தமிழ்நாட்டில் இல்லாதது இதான். நந்தாதேவி உயிர்கோள பெட்டகம் இங்கே கிடையாது, மீதி எல்லாமே உண்டு. நீலகிரி உயிர்கோள பெட்டகம், மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம், அகத்தியர் மலை உயிர்கோள பெட்டகம், இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது. நான் மெட்டீரியலில் கூட கொடுத்துருப்பேன் இந்த கொஸ்டின்ஸ்லாம் தெளிவாக பாருங்கள். மசாகான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் மும்பை. டேஷ் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினார். பல்லவர்கள். சமயச்சார்பின்மை என்ற சொல் டேஷ் மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது.
லத்தீன் மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி எது? மலையாளம். வெடிமருந்தை முதன் முதலில் கண்டுபிடித்தவர்கள்? சீனா. இந்து சமய அறநிலைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு டேஷ் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. பொருள் இல்லாரை எல்லாரும் எவ்வாறு கருதுவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? எள்ளுவர். கல்லாதவர்களை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்? விலங்கு. என்பும் உரியர் பிறர்க்கு என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகின்றார்? அன்புடையார். சந்திரிகையின் கதை யாரோடு தொடர்புடையது? பாரதியார். இந்திய அரசு முதல் தொழிற்கொள்கையை அறிவித்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஏப்ரல் ஆறு. இந்தியாவில் உள்ள வரிகள்? இரண்டும், நேர்முக வரி, மறைமுக வரி ரெண்டுமே இருக்குது. இந்தியாவின் முதல் மாநகராட்சி டேஷ் ஆண்டில் தொடங்கப்பட்டது. முதல் மாநகராட்சி எதுன்னு கூட கேட்பாங்க. சென்னை. இது அடிக்கடி வந்திருக்கு, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லேயே வந்திருக்கு. இது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு. கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார்? சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. எந்த நாட்டில் இரு கட்சி ஆட்சி முறை நடைமுறையில் உள்ளது?
England. அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு. இதெல்லாம் பேசிக் கொஸ்டின். இது போல் ஒரு சிம்பிள் கொஸ்டின் கேட்கலாம், ரெண்டு பேருக்குமே கேட்பாங்க. அமெரிக்க ஐக்கிய நாடு. எஜுகேஷன் என்பதை எஃப்சிடபிள்யூ இது போல ஒரு குறியீட்டு மொழி கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் என்பதை எப்படி குறிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு லாஜிக்கல் ரீசனிங் கொஸ்டின். இது போல் ஒன் not question வரலாம். இது ஈஸி தான் பாருங்கள். இப்போ இங்கே என்ன வந்து லாஜிக் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே நம்ம வந்து இந்த எழுத்துக்கு ஃபாலோ பண்ணணும். இப்போ ஈக்கு அப்புறம் எஃப் வந்திருக்கு, பக்கத்து எழுத்தே வந்திருக்கு. அப்போ எஸ்ஸுக்கு அப்புறம் பக்கத்து எழுத்து என்ன வரும்? எஸ்ஸுக்கு அப்புறம் டி வரும். ஸோ எல்லாத்துலேயுமே டி இருக்குது. ஸோ இப்போ நம்மளால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியாது. அடுத்த லாஜிக் வாங்க. இங்கே டி கொடுத்துருக்காங்க, இங்கே சி கொடுத்துருக்காங்க. டியோட ஃபஸ்ட்டு எழுத்து, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து சி. அப்போ சிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து என்ன? பி தான் வரும். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இப்படி இருக்குது. ஸோ அடுத்ததுக்கு பார்க்கணும். யூ கொடுத்துருக்காங்க, யூக்கு அப்புறம் வியை விட்டுட்டு டபிள்யூ கொடுத்துருக்காங்க. வியை விட்டுருக்காங்க ஒரு எழுத்தை. அப்போ ஹெச், ஹெச்சுக்கு அப்புறம் ஒரு எழுத்து விடணும். ஐ விட்டுட்டா ஜே வரும். அப்போ ஜே இதுவும் வந்துருச்சு. அடுத்தது பாருங்க, இங்கே சி, சிக்கு அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ கொடுத்துருக்காங்க. சிக்கு முன்னாடி முன்னாடி எழுத்து பியை விட்டுட்டு ஏ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம அடுத்தது என்ன போகணும்? ஓ. ஓக்கு முன்னாடி என்ன வருமோ அந்த எழுத்தை விட்டுட்டு பார்க்கணும். எல்எம்என்ஓ வருது இல்லையா? அப்போ இந்த ஓக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எண்ணை விட்டோன்னா எந்த எழுத்தை எடுத்துக்கணும்? எம் எடுத்துக்கணும். அப்போ எம் எடுத்துக்கிறோன்னா இதுதான் ஆன்சர். இது வரைக்கும் நம்ம வந்து கன்க்ளூஷனுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் சேஞ்சஸ் இருக்காது. ஏன்னா டிபிஜே ரெண்டுத்துலையும் இருந்துச்சு, ஆனால் இங்கே எம் வந்துருச்சு, அதுக்கப்புறம் இங்கே இல்லை. இப்போ இதுதான் இதற்குரிய விடை. இந்த ஏ ஆப்ஷன் தான் இதற்குரிய விடை. ரூபாய் நாலாயிரத்துக்கு ஐந்து சதவீதம் ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் இரண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க. இப்போ இவங்க கேட்டிருக்கிறது கூட்டு வட்டி. இந்த சம் வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். தெரிஞ்சவங்க போட்டுட்டு ஆன்சர் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. தெரியாதவங்களுக்கு ஃபார்முலா சொல்லிடுறேன், நீங்கள் ஃபார்முலா வச்சு ஆன்சர் கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இப்போ இவங்க கேட்டிருக்கிறது கூட்டு வட்டி ரெண்டு ஆண்டுகளுக்கு கேட்டிருக்காங்க. கூட்டு வட்டியோட ஃபார்முலா என்ன வரும்னா பி இன்ட்டு, அதாவது கூட்டு வட்டியோட தொகையை கண்டுபிடிக்கிற ஃபார்முலா இது. One plus R divide by hundred whole power n. இதுதான் இதுக்குரிய ஃபார்முலா. இதில் எப்படி போட்டுக்கணும்னா பிங்கிறது அசல் வேல்யூ நாலாயிரம் இங்கே போட்டுக்கோங்க.
அடுத்து ஒன்று அப்படியே வரும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன? அஞ்சு சதவீதம். அப்போ அஞ்சு டிவைட் பை ஹண்ட்ரட், இது நூறு, whole power n whole power டூன்னு போட்டுக்கோங்க. ஸோ இதை நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிச்சிட்டு ஒரு ஆன்சர் உங்களுக்கு வரும். அது வந்து மொத்த தொகை. அந்த மொத்த தொகையிலேருந்து இந்த நாலாயிரத்தை நீங்கள் மைனஸ் பண்ணணும். இந்த அசலை மைனஸ் பண்ணிங்கன்னா அதுதான் இந்த கணக்குக்குரிய கூட்டு வட்டி அமௌண்ட்டு. சரிங்களா? அதை கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா ஃபார்முலாவும் நான் இங்கேயே கொடுத்துட்டேன், பார்த்துக்காங்க. ஓகே, இந்த முப்பத்தஞ்சு இந்த கொஸ்டின் இல்லாமல் முப்பத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். அந்த முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங்.